உங்கள் பேர் என்ன உங்க பையன் பேர் என்ன என் பேர் சர்மிலா பையன் பேர் பிரதீக் இறந்து போன பிரதீக் அவர் உங்களுக்கு என்ன வேணும் என் பிள்ளையோட பையன் எனக்கு பேரா உங்கள் பிள்ளையோடனா மகளா மகனா மகள் அவங்க பேர் சர்மிலா வணக்கம் உங்க பேரு சந்திர இறந்து போன பிருத்விக் உங்களுக்கு என்ன வேணும் எனக்கு வந்து மருமகன் அந்த பையனுக்கு தாய்மகன் உங்க அக்காவோட பையன் அவரு ஆமா விஜயோட அந்த பிரச்சார கூட்டத்துக்கு இருபத்தி ஏழாம் போன மாசம் நடந்ததுல அந்த பிரச்சார கூட்டத்துக்கு உங்க பையன் எப்படி போனார் யார் கூப்பிட்டு போனா நீங்களோ அவரோட அப்பாவா நான் கூட்டிட்டு போயிருந்தேன் ஓகே முதல்ல அங்க என்ன ஆச்சுன்னு சொல்ல முடியுமா உங்க பன்னெண்டு மணி அந்த டைம்ல எல்லாம் அங்க போயிட்டோம்னா ஏன் பன்னெண்டு மணிக்கே போயிட்டீங்க என்ன அவங்க கூட்டிட்டு போனாங்க அந்த டைமிங் கூப்பிட்டு போயிருந்தாங்க யார் யார் கூட்டிட்டு போனா இங்கே டிவி கிலிருந்து பசங்க போட்டுருக்காங்க நீங்கள் மட்டும்தான் போனீங்களா இல்லை இந்த ஊரில் நிறைய பேர் வந்தாங்க பதினஞ்சு கிட்ட இருப்பாங்க பதினஞ்சு பேர் அங்கே எத்தனை மணிக்கு போயிட்டு நீங்க வெளிச்சாங்க டைம் கரெக்டாக தெரியல அந்த பன்னெண்டு மணி அந்த அங்க என்ன நடந்ததுன்னு மட்டும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்க சொல்லுங்க அங்கே ஈவினிங் தான் வருவாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க நாங்கள் வெயிட் பண்ணிட்டுருந்தோம் வெயிட் பண்ணிட்டு ஒரு ஆறு ஆறரை மணிக்கு மேலே ரொம்ப கூட்டம் வர மாதிரி இருந்துச்சு நாங்கள் ஓரமாக தான் நின்றுட்டு இருந்தோம் ஓரமாக வெளியே வர்றதுக்காக தான் நின்றுட்டுருந்தோம் ஒரு கொ ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த சைடு நகர்ந்து வந்திருந்தோன்னா நாங்கள் வேறு ரோட்டுக்கு வந்திருப்போம் உள்ளே சிக்கியிருக்க மாட்டோம் அந்த டைம் கரண்ட் ஆஃப் ஆயிட்டனால நடந்து வரும்போது எல்லோரும் மேலேயே விழுந்துட்டாங்க

பையன் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க தான் எனக்கு தெரியும் நான் ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் இங்கேருந்து இந்த டிவிக்கே சார்பாக தான் போயிருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் எல்லாம் ஒன்றா தான் போயிருக்காங்க போனப்போ என்னென்னா நான் அப்பையும் கூப்பிட்டு கேட்டப்போ அக்காவோட மாமாவோட தான் போகிறேன்னு சொல்லி சொன்னாரு அதுக்கப்புறம் நானும் சரி ஓகே போயிட்டு வரேன்னு சொல்லி விட்டுட்டேன் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் வந்து எனக்கு பையனை காணோம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்தது அப்படி எட்டு மணிக்கு மேலே தகவல் வரும் நான் போயிட்டு ஸ்பாட்டில் போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரமாக தொலைவிட்டு தான் இருந்தோம் கிடைக்கல பையன் கிடைக்கல அதுக்கப்புறம் அக்கா வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு தான் அவங்க தான் வேறு நம்பர் புது நம்பரில் தான் எனக்கு கூப்பிட்டாங்க நான் மாதிரி அமராவதி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் இருக்கிறேன் பையன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியல காணாமல் போயிட்டான் அப்படி மாதிரி சொன்னாங்க நானும் தொலை ஆரம்பிச்சது இல்லை அதுக்கப்புறம் மறுபடியும் கிடைக்கல அதுக்கப்புறம் அவங்க தொலைவன இடத்துல சில பேர் அனௌன்ஸ் பண்ணுற இடத்துல என்ன சொன்னாங்கன்னா பையனை வந்து அட்மிட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது நிறைய பேர் அட்மிட் பண்ணாங்க நீ வேணால் ஹாஸ்பிட்டலில் போய் தொளவுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆள் ஃப்ரெண்ட் அங்கே நிற்க வச்சிட்டு இந்த மாதிரி ஃபோட்டோவும் கையில் கொடுத்துட்டு இந்த மாதிரி பாருங்கள் வந்தாங்கன்னா பாருங்கள் ஹாஸ்பிட்டலில் தொலைவார்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணா ஒருத்தர் இருக்கார் இந்த சொல்லிட்டு ரெண்டு பேர் பேர் ஆரம்பித்தோம் ஆரம்பிச்சோம் எல்லாம் எல்லா ஹாஸ்பிட்டலையும் துலவனும் கிடைக்கல தான் நம்ம இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல்தான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பேருக்கு கூட இருந்தார் அப்போ தான் எங்களுக்கு தெரியும் தம்பி இந்த மாதிரி இறந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி தெரியும் எப்படி இறந்தாரு தெரியுங்களா மூச்சு மூச்சுத்தண்ணியா என்னமே மூச்சு மூச்சுத்தண்ணி தான் இறந்துருக்கா நம்ம பார்த்தோன்னா வேறு எந்த ஒரு அடையாளமும் தெரியல காயங்கள் எதுவும் காயங்கள்லாம் எதுவும் இல்லைங்க அந்த கால்மை அச்சு அச்சு இந்த மாதிரி தான் இருந்தது மிதிச்சிருக்கிறாங்க அவங்க மிதிச்சிருக்காங்க உடம்புலாம் மண்ணா இருந்தது ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிருந்தது அதுக்கு மேலே ஒரு குழந்தைங்கிற பட்சத்தில் நம்ம அதுக்கு மேலே யோசிக்க முடியும் இப்போ அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க யோசிக்க முடியாது உங்கள் கணவர் பேர் வந்து பன்னீர்செல்வம் தானே அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணமடைஞ்சாங்களே இதுக்கான வழக்கு வந்து விசாரிக்கிறது எஸ்ஐடி இங்கே மாநில அரசு போட்டால் இது விசாரிக்கக்கூடாது சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காரு அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா உங்க உங்களோட நாலேஜோட தான் அவங்களோட விருப்பத்தோட தான் அந்த கேஸ் போடப்பட்டதா கேஸ் போட்டதுனா எங்களுக்கு தெரியாதுங்க இங்க விசாரணைக்கு தான் எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் யார் விசாரணை பண்ணும்போது சிஐடி சார் ஒருத்தர் வந்திருந்தார் வந்து விசாரிச்சிருந்தார் அவர் சொன்னாரா அவர் சொல்லுங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும் நீங்கள் உங்களுக்கு அவ உங்களுக்கு அதை பற்றி தெரியாதுன்னு அவர்கிட்டயே சொல்லிட்டீங்களா விசாரிக்க வந்து அவங்ககிட்ட சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு ஓகே உங்கள் ஊரில் பேசணும் உங்கள் வீடு பார்த்ததை பற்றி போய் சொன்னாங்க உங்கள் கணவர் வந்து நீங்கள் தான் வந்து குழந்தைய வளர்த்தீங்க நீங்கள் தான் வந்து எல்லாமே அவருக்கு எல்லாம் செய்கிறதா இருக்கட்டும் எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க உங்கள் கணவர் வந்து பார்த்துக்கல இப்போது இந்த நிகழ்வுக்கு அப்புறம் பணம் வாங்குறதுக்காக வராரு அப்படின்ற மாரி சொல்கிறாங்க அது எந்தளவுக்கு உண்மை அப்படி தான் நடக்குதா அவர் உங்களை விட்டு போனாருன்னா எப்போ போனார் பையன் பிற பிறக்கவே கூட இருந்தார் பிறந்ததுக்கு அப்புறம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ஆறு மாதம் இங்கே தான் இருந்தாரு யாருக்கு வீட்டுக்காரக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு நாங்கள் தான் பார்த்தோம் இங்கே அப்போ இருந்து தான் இருக்கோம் நாங்கள் தான் பார்த்தோம் உடம்பு சரியான நேமே அவங்க விட்டுட்டு போயிட்டு ரெண்டு வருஷம் முடிஞ்சு தான் வந்தாங்க அதுக்கப்புறம் மறுபடியும் போய் சேர்ந்துருந்தோம் மறுபடியும் பிரச்சனையாகவே இருந்துச்சு வெளியே ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா எந்த ஸ்டேஷனில் நீங்கள் வெளியான கொடுத்துருந்தோம் மகளிர் டவுன் ஸ்டேஷன்லேயே கொடுத்துருவோம்

ஓகே இப்போது அந்த எவ்வளோ நாள் பிரிஞ்சிருப்பீங்க நீங்களும் உங்கள் கணவா எட்டு வருஷமா பிரிஞ்சிருக்கும் மொத்தமாக எவ்வளோ நாள் குடும்பத்தோடு அவர் வந்திருப்பாரு கல்யாணம் ஆகி ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளதாக இருக்கும் மொத்த நாள் கணக்கு போட்டாலும் தான் இருக்கும் அவ்வளோ ரீசெண்டாக எப்போ பார்த்தீங்க அவர் தம்பியாக இருந்தப்போ அங்கே சுதுகாண்ட்டுக்கு வந்திருந்தாரு

ஒன்பது வயசு ஏழரை வருஷமாக கிட்டத்தட்ட அவர் பார்க்கவே இல்லை ஒரு ஆறரை வருஷமா பார்க்கவே இல்லை கல்யாணம் பண்ணி ப போய் ஒரு வாரம் தாங்க பிள்ளை அங்கே இருந்தேன் டார்ச்சல் மாதிரி டார்ச்சல் உங்கள் அம்மாட்ட பணம் வாங்கிட்டு வா காசு வாங்கிட்டு டார்ச்சர் மாதிரி டார்ச்சல் பண்ணியேன் என் பிள்ளை வந்து சொல்லக்கூட இல்லை அழுதுகிட்டே இருக்கும் ஏன் பாப்பா அழுகிறேன் என்னான்னு கேட்டால் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவான் அப்புறம் அதுக்கு பிற்பாடு குழந்தையே வேண்டாம் கலை இது எதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தான் அப்புறம் நான் கேட்ட பக்கம் பக்கம் கேட்டதெல்லாம் விசாரிச்சதும் சொன்னாங்க சொல்லவன் அவன் சொன்னால் சொல்லிட்டு போகிறான் நீ கம்பனு அப்படின்ட்டு அங்கே போய் போய் நான் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு பொழுதுனைக்கு அங்கே இருந்துட்டு பொழுது வந்து இங்கே வருவாங்க அங்கேன்னா உங்கள் பெட்டியில் திருப்பி என்ன பண்ணிட்டு அடித்து துரத்து விட்டேன் பிள்ளை மாசம் இருக்கிறான்னு கூட பார்க்கல அடித்து துரத்து விட்டு போயிட்டியா அப்புறம் திருப்பி நான் போய் பிள்ளை கூட்டி வந்து இங்கேயே சரி இங்கே வரட்டு பேசிக்கலாம் அப்படின்னு விட்ருந்தோங்க அப்புறம் வரவே இல்லைங்க அப்புறம் குழந்த பிறந்தப்ப சொல்லி விட்டேன் சொல்லி விட்டதுக்கு வந்து ஆஸ்பத்திரியில் அவங்க அவங்க சின்ன கூட்டிகிட்டு வந்து அவங்க சின்ன வந்து பார்த்துட்டு அப்பவே ஓடி போயிட்டாங்க இவன் சரியா வரவே இல்லைங்க அப்புறம் அதுக்கு முற்பாடு கூட பார்க்க வரல பார்க்க வரல பார்க்க வரலீங்க அப்புறம் ரெண்டு மாசம் கிரிமிச்சு அப்புறம் எல்லாம் சத்தம் போட்டு பிடிச்சி அதுக்கு முற்பாடு நாங்களா போய் வலினா கூட்டிட்டு வந்து வாத்தம்பி இப்படியா இருந்தது எப்படி ஆகிறது ஒரு பிள்ளை வாழ்க்கை இப்படி வீணா கெடுக்கறியா வாத்தம்பி அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க கூட்டிட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளா இருந்தாங்க குழந்த பிறந்து ஒரு ஆறு மாசம்தான் இருந்தாங்க அப்புறம் பஸ் வேலைக்கு போறேன்னு போனவங்க பஸ்ல அடிபட்டாங்க புடவங்களை போற பஸ்ல எட்டாம் நம்பர் பஸ்ல அடிபட்டுட்டான்னு சொல்லி திருப்பி இடுப்பு போயிடுச்சு நடக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க அப்போ நான் என்ன பண்ணேன் ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்தேன் கவர்மெண்ட் வச்சு ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்தா சரியாக தனியார் ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து வீட்டுக்கு வர சொல்லி இங்கே தாங்க இந்த வீட்டில் தாங்க படுக்க நீ எந்திரிச்சு நடக்க முடியாதுங்க அவனால் ஒரு வருஷமாக படுக்க எந்திரிச்சு நடக்க முடியாது அதுக்கு முற்பாடு நான் வைத்தியம் பார்த்து வட்டிக்கு பத்துரூவா வட்டிக்கு வாங்கிட்டு வந்து நான் பார்த்தனுங்க மூணு லட்சரூவா பக்கம் அவனுக்கு வைத்தியம் பார்த்து விட்டேன் பார்த்து விட்டதுமே என்ன நல்லா நல்லாயிருந்துங்க அப்போ பையனுக்கு ஒன்றே கால் வயசுங்க பாத்து விட்டதுமே ஆமாங்க பாத்து விட்டதுமே இந்த அம்மா வீட்டுக்கு ஊருக்கு போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லி தான் திருப்பி வரவே இல்லைங்க ரெண்டு வருஷமா வரல அப்புறம் அதுக்கு பிற்பாடு ஒரு வாட்டி வந்தையான் அப்புறம் சத்தம் போட்டு எங்க மருமங்க எங்க அக்காவோட மருமங்க அவர் கூட்டிட்டு வந்து சரி உடுத்த எங்கதான் இருக்க மாட்டேங்கிறாரு அவங்க ராயனூர்ல இருக்கிறான்னு சொல்றேன் குடி குடியிருக்குன்னா அங்க கொண்டு போய் விட்டு இருந்தாங்க விட்டு பிள்ளை குறவலிமலை காலை வச்சு மிதிச்சு கொள்றதுக்கு பார்த்திருக்கிறேன் அந்த பையன் கத்துக்கிறது கத்தி பக்கத்து விட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி நேரத்தில் ஜாமத்தில் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு நான் எனக்கும் வீட்டுக்காரர் பசங்களை கூட்டிகிட்டு நான் ஓடணுங்க ஓடி போய் கூட்டிகிட்டு வந்து கேஸ் கொடுத்ததுங்க அதோட கேஸ் கொடுப்போம் அவன் என்ன பண்ணிட்டேன் இப்படி திருப்பிவிட்டேன் இவன் ரெண்டாவது பொண்டாட்டி இவன் முத பொண்டாட்டி இல்லை எனக்கு பையன் எனக்கு பிறக்கலை அப்படின்ட்டானுங்க அப்படின்னு சொல்லுவோம் அதோட அப்புறம் அவங்களும் வா அமௌண்ட் கொஞ்சம் அடிச்சு விட்டா நட்டுருக்கு வைக்கலோட வந்தேன் அமௌண்ட் அடிச்சு விட்டேன் கேட்ட பார்த்து பைசா இல்லைங்க நாங்கள் என்ன பண்ண முடியும் அதாடுதான் முடியும் பார்த்தா ஒன்று கதைக்கு அவ்வளோ விட்டுட்டேங்க பிள்ளை என் கூட இருந்துட்டு போகுது இனிமேல்

ரெண்டு வயசு இருக்கும் இப்ப அங்க மைதானத்துக்கு சுடுகாட்டுக்கு வந்துருந்தாங்க பயணம் அங்க வச்சு சுடுகாட்டுக்கு கொண்டு போனாங்க அங்க வந்தோன்னா பாக்க பயணம் திருப்பிட்டு பாக்க கூட இல்ல அப்படியே முட்டிட்டு போயே போயிட்டேன் வந்த இதுல திரும்பி போயிட்டேன் வீட்டுக்கு வந்து மனைவியை பார்த்து எல்லாத்தையும் பேசல

வரல எதுக்குமே அதுக்கப்புறம் வந்து பையனுக்கு வந்து விவரம் தெரியறதுக்கு முடியே விட்டுட்டு போயிட்டார் பையனுக்கு வந்து இதுதான் அப்பான்னு கூட தெரியாது நாங்கள் தான் எல்லாமே பார்த்துக்கிட்டோம் சின்ன வயசுலேருந்து இல்லை விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பெர்ஃபாமன்ஸ் இருந்தது அதுக்கப்புறம் நானும் கிட்டத்தட்ட இங்கே லோக்கல்லேயும் குடி வச்சு பார்த்துட்டோம் இங்கே நாங்களே கூடவே வச்சு பார்த்துட்டோம் கிட்டத்தட்ட அந்த ஆக்செண்ட் ஆகிடுச்சு ஒரு ரெண்டு வருஷம் பிரிஞ்சிருந்தாங்க அதுக்கப்புறம் மறுபடியும் வந்தாரு ஆக்செண்ட் ஆகிடுச்சு ஆக்சிடண்ட் ஆகிட்டு நாங்கள் தான் இங்கே வச்சு தான் பார்த்துக்கிட்டோம் எல்லாமே பார்த்துக்கிட்டதுக்கப்புறம் சரி ஓகே வேலைக்கு போய்ட்டு வந்துடுறேன் க்யூர் ஆனதுக்கப்புறம் வேலைக்கு போய்ட்டு வரேன்னு சொன்னவர் சரி அதுக்கப்புறம் வரல அதாவது இப்போ ஆக்சிடண்டான அந்த பஸ்ஸில் இருந்து அமௌண்ட் வந்தது அது எங்களுக்கு ஆக்சுவலாக தெரியாது இந்த மாதிரி அமௌண்ட் வந்திருக்குன்னு தெரியாது அதை எடுத்துக்கிட்டு செலவு பண்ண போனாரா என்னன்னு தெரியல இன்சூரன்ஸ் பண்ணுமா ஆமாம் அவரோட இன்சூரன்ஸ் பண்ணி கிளைம் பண்ணி அவங்க எடுத்துக்கிட்டாங்க அவங்க எடுத்துக்கிட்டாங்க இங்கே யாருக்குமே எந்த தெரியவே தெரியாது ஆக்சுவலாக அந்த மாதிரி அமௌண்ட் வந்திருக்குங்கிறதே தெரியாது அந்தளவுக்கு வந்து பார்த்துட்டு அவர் கிளம்பிட்டார் அதுக்கப்புறம் வரவே இல்லைங்க அதுக்கப்புறம் வர வரலை நீங்கள் சொல்றதுன்னா அப்போ பொறுத்து ரெண்டு வயசு இருக்கும்போது அப்படி ஆச்சுன்னு சொல்லுறீங்க அதுக்கப்புறம் இப்போ ஒரு முறை ரெண்டு வயசு இல்லை வரல ரீசென்ட்டாக இல்லை இப்போ கடைசியாக பார்த்தீங்க கடைசியா யாரங்க அவர் சில பன்னீர்செல்வத்தை கடைசியா வந்து இங்கே நம்ம இதில் தான் பார்த்துக்குங்க மார்ச் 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 அங்கே உடல் தகனம் பண்ணுற இடத்துல பார்த்துங்க பாலம்புரத்தில் வந்து அவங்க மனைவி கிட்ட உங்ககிட்ட எதுனா பேச எதுவும் பேசவில்லைங்க வீட்டுக்கு வந்தாரா வீட்டுக்கும் வரல எதுவும் வரலைங்க அவர் தம்பியோட வந்து பஸ்ல இறங்கி வந்து பார்த்தாரு பார்த்துட்டு உடனே கிளம்பிட்டார் எனக்கு தெரிஞ்சு அவர் வரும்போது குடிப்போதில் தான் வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன் அந்த ரெண்டு வருஷம் கிழிச்சு வந்தாருன்னு சொன்னேன் இல்லைங்களா நம்ம ஒன்றா சேர்த்து வச்சுருந்தது அப்போ வந்து அக்காவை ரொம்ப அடிச்சு தொந்தரவு பண்ணதாக வந்து கேள்விப்பட்டு அன்னைக்கு நைட்டு கிட்டத்தட்ட நாங்கள் இங்கேருந்து எல்லாம் கிளம்பி போனோம் கிளம்பி போனப்போ மொபைலெல்லாம் கிடந்தது சண்டையாக இருந்ததுன்னு சொல்லிட்டு பையனை மட்டும் தூக்கிட்டு வந்துட்டோம் அப்போ அண்ணன் ஒருத்தர் இருக்கார் அவர் தான் பேசி கூட்டிகிட்டு வந்தாருங்க ஆனால் ரொம்ப டார்ச்சர் பண்ணதாக தான் என்ன பண்ணுவோம் அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துட்டு தான் இருந்தோம் இப்போ இடையில வந்துட்டு அக்காவுக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு தெரியாது அக்காவுக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணியிருக்காரு நான் இன்னொரு கல்யாணம் பண்ணணும் எனக்கு டைவர்ஸ் கொடு டைவர்ஸ் கொடுன்னு சொல்லிட்டு வந்து அது ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் சரி டைவர்ஸ் கூடன்னு சொல்லி கேட்டப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம் பையன் ஒரு பையன் இருக்கான் அதுக்கு என்ன பண்ணுறது நீங்கள் அவனுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து டைவர்ஸ் எழுதி தந்துடுறோம் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம் அதுக்கப்புறம் போனால் ஒரு வரவே இல்லை இந்த மாதிரி அடிக்கடி சும்மா டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தார் கிட்டத்தட்ட இந்த மாதிரி மைனர் பொண்ணு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டதா வந்து கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம் கேள்விப்பட்டு நாங்கள் அதை பற்றி எதுவும் இது பண்ணிக்கல சரி ஓகே நம்மளே தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி விட்டுருந்தான் கடைசி வரையிலுமே பொண்டாட்டி பிள்ளைங்கிற அந்த ஒரு எந்த இதுவுமே கிடையாது அவர் வந்ததே கிடையாது இந்த பக்கம் வந்ததே கிடையாது இப்போது உங்கள் அக்காவோட கணவர் பிருத்திவிகோட அப்பா அவர் வந்து இந்த வழக்கு இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும் சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாது அதாவது அப்ரூவலாக தெரியாது லீகலாக தெரியாது இந்த மாதிரி கேள்விப்படுவாங்க லீகலானா உங்கள் அனுமதி வாங்கி இல்லை உங்கள் அக்காவோட அதாவது புத்தி கூட அம்மாவோட அனுமதி வாங்கி அந்த கேஸ் போடக்கூடையா இல்லை போடலை நான் ஃபேமிலிக்கிட்ட அவங்க எதுவுமே கன்சல்ட் பண்ணல அவர் எதுக்குமே வரல கிட்டத்தட்ட இப்போ திடீர்னு தான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு தகவல் மட்டும் தான் இப்போ அவர் இந்த விஷயத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காரு நீங்கள் கேள்விப்படுங்க அவர் இந்த அமௌண்ட்டுக்காக பண்ணுற மாதிரி தான் தெரியுது நான் பையன் பையனுக்காக வந்து ஒரு சொட்டு கண்ணீரும் விடல விடலை பையனுக்காக எதுவுமே வந்து பார்க்கவோ விசாரிக்கவோ எதுவுமே பண்ணதில்லை அவன் என்ன படிக்கிறான் அவனுக்கு என்ன வயசு அவனுக்கு என்ன பிடிக்கும் எதுவுமே அவனுக்கு தெரியாது இத்தனை வருஷம் இல்லாமல் இப்பயேன் பையன் வரான்னு தெரியல அவங்க அன்னைக்கு விசாரிக்க வந்தவங்க விசாரிக்க வந்தவங்களும் சொன்னாங்க அது மாதிரி அமௌண்ட்டுக்காக தான் போட்டிருக்காங்கம்மா இதுமாதிரி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு போயிருந்தேன்னு பையன்கே அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு அவனே போயிட்டியா எனக்கு ரெண்டாவது பணம் சொல்லிட்டு போயிட்டியா இவனுக்கு எதை வச்சு தாலியால் புடுங்கிட்டு போயிட்டியா அந்த சர்டிஃபிகேட் வாரி சு ச புருஷனோட கையோட வாங்கிட்டோம் திருப்பி இவன் எதுக்கு வரான்னு என்னான்னு தெரியல இப்போ அணைந்ததாக அவன் மட்டும்தான் வந்து கேஸ் போட்டிருப்பான் வேறு எதுக்காகவும் இருக்காது இப்போ அவருக்கு பணம் வேணும் அப்படின்னா இந்த இந்த பணம் எனக்கு தான் வரணும் நான் தான் குழந்தையே அப்படின்னு தானே கேஸ் போடணும் ஏன் சிபிஐக்கு வந்து அவங்க சைடு இருந்து சொல்லியிருப்பாங்க அவங்க சொன்னதே வந்து எனக்கு மாதிரி டிவி இருந்து கால் பண்ணிருந்தாங்க எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க கால் பண்ணி மாதிரி அவர் அவர் பேருக்கு செக் போட சொல்லி இந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணுறாங்க பையன் யார்கிட்ட இருந்தால் ப்ரூஃப் வேணும்னு சொல்லிட்டு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க அதுக்கு நான் ப்ரூஃப் போட்டிருந்தேன் அவங்களுக்கு டிவி கே இருந்து விஜய் கட்சியில இருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்க ஃபோன் பண்ணி அந்த குழந்தை வந்து யார் பாத்துக்கிட்டாங்க இந்த மாதிரி வீட்டுக்கு வந்து மாதிரி கேஸ் போட்டுருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்கம்மா என்ன கேஸ் போட்டுருக்காருன்னு சொல்றாங்க சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க ஏஜ் எல்லாம் தப்பா கொடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி நினைத்து கேட்டுட்டு இருந்தாங்க உன் பையன் உங்க கூட இருந்தாங்களா அவங்க கூட இருந்தாங்களான்னு கேட்ட விசாரணைக்கு அதுக்காக தான் ஃபோன் பண்ணுன்னு சொன்னாங்க என் கூட தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்தேன் போட்டோ கேட்டிருந்தாங்க சென்ட் பண்ணிட்டு விஜய் எதனா பேசுனா அவங்ககிட்ட வீடியோ கால்ல வீடியோ கால்ல பேசியிருந்தாங்க எப்போ ஒரு மூணு நாலு நாள் இருக்கும் அவர் என்ன சொன்னாரு நாங்க இருக்கோம் பாத்துக்கறோம் உங்களுக்கு அழுகாதீங்க நான் நேர்ல வந்து உங்களை பாக்குறேன் அப்படினு சொல்லி சொல்லிருந்தாரு அவரு உங்க கனவு விஷயமா அதனால இதெல்லாம் இல்ல இப்போ மறுபடியும் இது தொடர்பாக எங்கேனா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க கணவர் வந்து இப்படி டிஸ்டர்ப் பண்ணுறாருன்னு நான் வந்து வீட்டுக்காரர் அப்படி ஒரு கேஸ் போட்டிருக்காரு உங்களுக்கு இந்த வழக்கு சிபிஐ மாற்றணும்னு உடன்பாடு இருக்கா அப்படி விருப்பத்தின் அடிப்படையில் அந்த கேஸ் போட போடல கேஸ் போட்டதே தெரியும் என்ன தேதி வந்த பேப்பர் இந்த பேப்பர்ல வந்து செய்தி போட்டிருக்கு கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியான சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற கோரிய மனுவை மதுரை ஐகோர்ட் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தள்ளுபடி செய்தது இதற்கிடையே இந்த விபத்தில் பிரித்திக் என்ற சிறுவனும் பலியானான் அவனது தந்தை பன்னீர்செல்வம் சார்பில் வக்கீல் அமன் மாலிக் கரூர் நெரிசல் விவகாரத்தை சிபிஐ விசாரணை கோரி சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்ய செய்து உள்ளார் அப்படின்னு இருக்கு இதுல பையன் பன்னீர் செல்வம் உங்க கணவர் தானே ஆனா இப்படி ஒரு வழக்கு போடுறது தெரியாது உங்ககிட்ட எதுவும் பேசி உங்க அனுமதி வாங்கி போடல பையன் பொறுத்த அளவுமே அவனுக்கு கார்டியன் அவங்க எல்லாமே நாங்க மட்டும்தான் பன்னீர் செல்வது அவங்க எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அவர் வந்து கேஸ் போட்டாலும் எதுவும் நீங்க எடுத்துக்க தேவையில்லை நாங்க ஏதாவது மட்டும் எடுத்துக்கோங்க ஏன்னா பயனுக்குன்ற முறையில எல்லாமே நாங்க தான் பார்த்தோம் வளக்குறதுல இருந்து இறந்த வரைக்கும் எல்லாமே மட்டும்தான் எல்லாம தம்பி அம்மா மட்டும்தான் அவன் யாரோ தூண்டுதல் பேர்ல பண்ற மாதிரிதான் எனக்கு தோணுது யார பத்தி யாரோட தூண்டுதல் பேர்லன்னு தெரியல கட்சிக்காரங்களை வச்சாலும் யார வச்ச பண்றான்னு தெரியல ஆனா யாரோட தூண்டுதல் பேர்ல அமௌண்ட்டுக்காக பண்றான் எந்த நீதிமன்றத்திலயும் எங்களை தவ என்னை தவிர அவர் பன்னீர்செல்வம் போடுற எந்த ஒரு கேஸுமே எடுத்துக்க கூடாதுன்னு கோரிக்கை வச்சுக்கலாம் என் பையன் பேர்ல பிரித்திக் போடுற கேஸ் வந்து பன்னீர்செல்வத்துல இருந்து எடுத்துக்க வேணும்னு கேட்டு எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு ஒரு நாலேஜான கிடையாது யாரோ ஒரு சப்போர்ட்டிவா இருந்து பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க இப்போ வந்து நம்ம ஆமா ஆமா யாரோ தூண்டுதல் அதாவது இப்போ நம்ம லீகலா வந்துட்டு நான் தான் அப்பான்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு வந்து அருகதை கிடையாது எல்லாத்துக்குமே தெரியும் அப்படிங்கறனால நம்ம சிபிஐக்கு மாத்திரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அத்தாரிட்டியா மாறணும் அப்படிங்கறதுக்காக இந்த மாதிரி தவறா கம்ப்ளைண்ட் கொடுத்துக்காரு மாறணும்னு நினைக்கிறார் அவரு இந்த நிவாரண நிதிக்காக பண்றாரு அது வந்து நமக்கே பச்சையாகவே தெரியுது இப்போது சுப்ரீம் கோர்ட்டில் பன்னீர்செல்வம் அதாவது உங்கள் அக்காவோட கணவர் வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு கேஸை போட்டிருக்கிறாரு அந்த இப்படி போட்ட கேஸில் உங்கள் உடன்பாடு இருக்கா உங்கள் சம்மந்தத்தோடு தான் போடப்பட்டதா நீதிமன்றத்துக்கு நீங்கள் வைக்கிற கோரிக்கை என்ன எல்லா நீதிமன்றங்களுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன் சொல்லிக்கிறேன் அப்படின்னா அவர் வந்து பி பன்னீர்செல்வம் அப்படிங்கிறவருக்கும் ப்ரித்திக்கும் எந்த விதமான ஒரு சம்மந்தமும் கிடையாது அவர் வந்து இந்தளவுக்கு எலிஜிபிளான ஆளும் கிடையாது அவருக்கு அதுக்கான நபர் இல்லை தயவு செய்து கோர்ட்டுக்கு என்ன வந்து கோரிக்கை வைக்கிறேன்னா அவர் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமே மனு கொடுத்தாலுமே பித்திங்கிற பேரில் எடுத்துக்க வேண்டாம் அதுக்கு வந்து காடின்னா வந்து அவங்க அம்மா இருக்காங்க நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம் அவருக்கும் அந்த பையனுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது அவர் வந்து இந்த அளவுக்கு நாலேஜ் நாலேஜ்லான பர்சல் கிடையாது சுப்ரீம் கோர்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணி பண்ணுற அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியலாகவும் நாலேஜிக்காலும் எந்த ஒரு அறிவுமே கிடையாது அவர் வேறு ஏதாவது ஒரு தூண்டுதல் அதாவது கட்சி மூலியமாக எந்த கட்சின்னு எங்களுக்கு சரியாக தெரியல எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பயம் இருக்குது நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா எங்களுக்கு வந்து எந்த ஒரு கட்சி நாங்கள் எந்த கட்சியும் சார்ந்தவங்களும் கிடையாது எந்த ஒரு கட்சிகளையும் வந்து எதிர்ப்பும் தெரிவிக்கல இந்த மாதிரி எங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு தவறு நான் தவறாக ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் நான் வந்து சொல்கிறேன் ஏன்னா அதை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு இப்போ வந்து எங்ககிட்ட எந்த ஒரு தனிநபர் சப்போர்ட்டும் கிடையாது எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது அதனால நான் அதை வந்து தெரிஞ்சிக்கிறோம் சரி

சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல உங்க பேர்ல பெட்டிஷன் வந்து போடப்பட்டிருக்கு வழக்கு போடப்பட்டிருக்கு அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா தெரியாது சார் அப்படி ஒரு வழக்கு போடதே உங்களுக்கு தெரியாதா தெரியாது சார் சரி ஓகே இதுதான் வந்து அந்த வழக்கோட அந்த பெட்டிஷனோட நான் நான் சொல்றேன் படி பேர் படிக்கிறேன் அது உங்க நீங்களா நினைப்பு பாருங்க செல்வராஜ் பி அது உங்க பேர் தானே அட்வொகேட் பேர் வந்து லக்ஷ்மண் நாராயணன் அப்படி யாருன்னா உங்களுக்கு தெரியுமா அட்வொகேட்டு அந்த அட்விகேட்டுக்கும் உங்களுக்கு எதுவும் தெரியாது ஓகே நேற்று வந்து உங்க பேர்ல போடப்பட்ட பெட்டிஷனில் வழக்கே நடந்திருக்கு வாதாடி இருக்கிறாங்க சரி சார் ஆ வழக்கறிஞர்கள் வாதாடிருக்குறாங்க உச்சநீதிமன்றத்தில் அப்படி ஒரு வழக்கு நடந்திருக்கு சரிங்க சார் ஓகே அப்படி உங்களுக்கு அந்த வழக்கை பத்தி எதுவும் தெரியாதுன்னு சொல்லாது சரி அப்போ எப்படி அந்த பெட்டிஷனில் நீங்க கையெழுத்து போட்டிங்க கையெழுத்து பழைய முன்னாள் தலைவரை சொன்னாப்படிங்க புரியல முன்னால் தலைவர் பெட்டிஷன் இந்த ஒரு கையெழுத்து போட சொன்னாப்பீங்க என் என்னத்துக்கு முன்னாள் தலைவர் என்ன நாள் தலைவர் பாலகிருஷ்ணன்

நான் ஏதோ போட்டேன் நைட்டு கொஞ்சம் ஒரட்டாக இருந்துச்சு பத்தட்டமாக இருந்துச்சு என்னென்னு தெரியல ஏதாச்சும் சும்மா ஏதாவது சிக்க வச்சுடணுமோ பத்தட்டம் வந்துருச்சு பதற்றம் வந்தாலும் காலங்காண்டு ஃபோன் பண்ணேன் இதான் தான் நான் ஃபோன் பண்ணேன் ஃபோன் பண்ணி இது மாதிரி அந்த இதை கொடுத்திங்களேன் கொடுத்துங்க இதேசி ஏதாச்சும் விலங்கு திறந்து விட்றாங்க நானே அது மனைவி தூக்கத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னே இல்லை உங்கள் இது மாதிரி பையனுக்கு வேலையை சமாவசமாக உங்களுக்கு அமௌண்ட் இதாக இருக்கிறனால கொஞ்சம் பற்றாக்குறைக்கு நாங்கள் இப்போ கேட்டு வாங்க போரிடுறா அப்படின்னு சொன்னாங்க பையனா உங்களோட பையனுக்கு என்னோட பையனுக்கு பெரியவனுக்கு பெரிய வேலை அரசு வேலை அரசு வேலை நிவாரண பகனையும் அதிகமா தரது இது ரெண்டுக்காக தான் சொல்லி ரெண்டுக்காக சொல்லி கேட்டாங்க நாங்கள் ஆமாங்க நானே ஒரு சில சில சமத்துருக்கு சொல்லி மாட்ட சொல்லாதீங்க அப்படின்னு முந்தாந்த காலையில் ஃபோன் பண்ணேன் ஓகே அதுக்கு முந்தாந்தில் நான் சாய்ங்காலம் கொடுத்துருக்கேன் ஓகே உங்கள் வழக்கு நீதிமன்றத்தில் வாதாடப்பட்டுருக்குது நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்குது அந்த வழக்கு நீங்க நீதிபதிகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க அது அதை பற்றி எனக்கு என்னென்ன விளக்குன்னு தெரியாதுங்க அப்படி ஏதாவது பொய் விளக்கு போட்டிருந்தால் என்னை இது எதுக்குமே இருக்காதீங்க என்னை இதிலேருந்து விடுவிச்சுங்க நான் அண்ணாடி காட்சி அப்பப்போ நாங்கள் நாங்கள் வளச்சா தான் கஞ்சி நாங்கள் அந்த மாதிரி எனக்கு எங்காச்சும் போரா எதுவும் போக தெரியாது வர தெரியாது படி படிப்பளவு இல்லை எனக்கு என்னன்னே தெரியாது என்கிட்ட பொய்யான தீர்ப்பு சொல்லி கையெழுத்து வாங்கிட்டாங்க ஆனால் அந்த வேலை அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுங்க விஜய் கட்சிக்காரங்க இந்த மாதிரி எதனா கையில் அவங்கள ஒன்று வாங்கலீங்க சார் ஓகே ஆனால் உங்ககிட்ட ஆவணங்கள் எதனா வாங்கினாங்களா ஆமாம் ஆதார் கார்டு கேட்டாங்க எந்த எடுத்துக்கொள்ள சொல்லுவா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க நான் வேலைக்கு வந்துவிட்டேன் சார் அப்படின்னேன் வேலைக்கு வந்துட்டு ஆள் அனுப்பிவிட்றேன் மோட்டார் சைக்கிள் அனுப்பிடுறேன் வந்துக்குவா அப்படின்னு அப்படியே அப்புறம் நான் வேலைக்கு வந்துட்டேன் சரி அப்படின்ட்டு ஒரு ஆ ஒரு பதினாறு பணம் கட்டிட்டேன் ஆதார் கார்டு கொடுத்து பணம் வாங்கியிருந்தேன் அது கட்டிட்டு அந்த ஆதார் கார்டு வாங்கிட்டு வந்துருச்சு அந்த கையெழுத்து போட்டோக்குள்ளே கூட்டுள்ள ஆதார் கார்டை அனுபனம் வச்சு பணம் வட்டி வட்டி வாங்கியிருந்தேன் கடன் வாங்கியிருந்தேன் அந்த கா க கடன் கட்டினான அந்த ஆதார் கார்டோட கையில் போட்டதோட ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க பணம் இப்போ இதுக்காக தான் கட்டினீங்களா இதுங்க இப்போ உங்கள் கேட்ட பிறகு தான் ஆதார் கார்டு வாங்குறதுக்காக இப்போ பணமே இல்லை பணம் வாங்கின பக்கம்லாம் வந்து கட்டிட்டேன் கடன் வாங்கின பக்கம்லாம் கட்டிட்டேன் கட்டின விட்டேன் ஆதார் கொடுத்து பணம் வாங்கிருந்தேன் எல்லாம் வட்டிக்கெல்லாம் வாங்கியிருந்தேன் வாங்கியிருந்தேன் அந்த ஆதார் கார்டில் கையெழுத்து போட்டு வட்டி வாங்கியிருந்தேன் அந்த ஆதார் கார்டு ரிட்டர்ன் வந்துச்சு அது விட்டு வச்சிருந்தேன் இந்த மாதிரி ஆதார் கார்டு கேட்டாங்க ஆதார் கார்டு கிடைக்கும் போல் நான் நான் உழ வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் வேலை அதனால் அதான் இப்போதுக்கு வர முடியாது பின்னே பா ஆள் அனுப்பி போடுறேன் பின்னாடியே ஆள் அனுப்பிவிட்டு என்ன பண்ணுறான்ட்டு அப்புறம் கொஞ்சம் வசம் பண்ணி பார்த்தேன் அன்னைக்கு கையெழுத்து போட்டாக்க ஒன்று ஊரில் இருக்குது பையன்கிட்ட போய் கேட்டு வாங்கிக்கோ அப்படின்ட்டேன் ஏற்கனவே காப்பி சிராக் காப்பி சிராக் சேப்பிட்ருந்துச்சு அது வாங்கிட்டு போயிட்டாங்க வாங்கிட்டு போட்டானே நான் சாயங்காலம் செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு சுவிட்சாக அவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க சுவிட்ச் ஆஃப் ஆகிப்போச்சு பக்கத்துல தம்பி கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு வந்து தலைவர் கூப்பிட்றாங்கன்னு கூப்பிட்டாங்க கூப்பிட்டு போனேன் போனா கையெழுத்து போட சொன்னாங்க நானும் அது விசாரணை என்னன்னு கேட்கவும் இல்லை கையெழுத்து போட்டேன் போட்டான போட வந்தது வந்தாரா ரெண்டு ரெண்டு ஆளு யாருங்களுட்டா சரி சரி வந்து வாங்கிட்டு நைட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க இப்போ ஏற்கனவே நீதிமன்றம் இங்க இருக்கிற உயர் நீதிமன்றம் விசாரிக்கிறதுக்காக ஒரு குழு குழு போட்டுருக்குறாங்க அந்த குழு வந்து சரியா விசாரிக்காது என் மனைவி மரணத்துல சரியான நீதி கிடைக்காது அப்படின்ற பேர்ல தான் உங்க பேர்ல வந்து அந்த காரணத்துக்காக தான் உங்க பேர்ல வழக்கு போட்டிருக்காது உண்மையா அதை பத்தி தெரியாது அதனால படிப்பு இல்லை ஓகே ஓகே ஆ என் கையில் தோணுதான் போடுவேன் நமக்கு அதனால படிப்பு தமிழ் இல்லை கிடையாது என்ன கே கிடையாது சரிங்க சரிங்க அதனால இப்போ நீங்களே ஆத்தமாக கேட்ட பயனுக்கு வேலை உங்களுக்கு ஒரு இது மாதிரி வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்களே கை கேட்டாலும் கையெழுத்து போடுவேன் அது மாதிரி எதுக்கு நமக்கு தெரியாது சரி விஜய் ஒரு உங்ககிட்ட வீடியோ காலில் பேசினாரா ஃபோனில் பேசினாரா ஆ ஃபோனில் காமிச்சாங்க வீடியோ கால் காமிச்சாங்க நாங்களும் உங்களுக்கு கும்பலில் வரப்போ முடியும் அவர் என்ன பேசுனாரு நாங்கள் அது வருவது தெளிவான பதில் எடுத்துக்கல சரி அவர் என்ன பேசுனாருன்னே புரியல புரியல மற்றவங்க என்ன பண்ணாங்க கூட இருந்தவங்க என்ன பண்ணாங்க வந்தவங்க வந்தவங்க இது மாதிரி இப்போ பார்க்க இப்போ வரும் தான் பார்ப்பா அப்படியே அதனால் வரணும்னு சொல்லியிருக்க அப்படியே அதனால் நீங்கள் ஒன்றும் இது பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போனாங்க உங்கள் மனைவி சந்திரான்றவங்க விஜய் அவர்கள் பிரச்சார கூடத்துல போன மாசம் இருபத்தி ஆம் தேதி அந்த பிரச்சார கூடத்துல தான் கூட்டனர்selல தான் сиக்கிருந்தாங்க அவங்க கூட யார் போனா சின்ன பையன் பையன் அவரும் அந்த அம்மா கூட தான் இருந்தாங்க இல்ல வெ பிரிஞ்சிட்டேன் வெளியே நீர்க்குள்ள வெளிய வந்துட்டேன் கூட்டனர்selல பிரிஞ்சிட்டாங்க பிரிஞ்சிட்டாங்க ஆனா கூட்டத்துக்கு அம்மா கூட தான் போனா என்ன ஆச்சு அங்க கூட்டத்துல கூட்டம் அதிகமாயிடுச்சு இருந்து ஆனா ஒன்னாதான் இருந்தோம் சாயங்காலம் சாங்கிடு சாங்கில வரையும் அந்த வர டைம்ல தான் அது மாதிரி கும்பல் அதிகமா இருந்துறாங்க எல்லாம் இங்கட்டு தள்ள ஆரம்பிச்சாங்க தள்ள ஆரம்பிச்சு அம்மா பக்கத்துல தான் இருந்தாங்க அதுக்கப்புறம் கும்பல்குள்ளே எங்கே போனாங்கன்னு தெரிலங்கண்ணா நான் இங்கிட்ட வந்துட்டு சைடில் வந்துட்டு அம்மா நடுவுக்கு போயிட்டாங்களாட்டு இருக்கு அதுக்கப்புறம் அம்மா செடி பார்த்தேன் காணாங்க உங்களுக்கு உங்கள் மனைவி வந்து வேற யாரோ வேற யாராலோ தாக்கப்பட்டு இல்லை வேற யாராலேயோ எதனா ஏதாவது கூட்டு நெரிசல் இறக்காமல் வேற எதனா மர்ம முறையில் இறந்துட்டா உங்களுக்கு சந்தேகம் இருக்கா அப்படி இல்லை அங்கே நமக்கு தெரியாது ஓகே அங்கே நடந்த நம்ம இங்கே இருக்கிறான் இப்போ அங்கே நடந்த என்ன மேட்டர் தெரியாது நான் ரெண்டு ரெண்டாவது கேட்டாங்க தெரியலிங்க தான் சொல்கிறாங்க நான் விளக்க கணக்கு சொல்லலை சரி அதனால் எது எப்படி நடந்துச்சு எனக்கே தெரியாது சரி உங்கள் மனைவியை நீங்கள் அதுக்கு சிறப்பு பார்த்தீங்க நான் போய் தான் மாதிரி இப்போ ஜிஹெச் கிட்டே போனாலும் கேட்டுட்டு போனோன்னு தான் பண்ணி உங்கள் வீட்டு இறந்து போக சொல்லி சா தவறு அங்கே ஜிஹெச் போய் தான் சரி நீங்கள் என்ன வேலை நான் பார்க்குறீங்க கூலி வேலைக்கு என்ன கூலி வேலை மாம்டி வேலை இருந்த அந்த அந்த டய உழவண்டி வேலைக்கு போயிட்டுருக்கு விவசாய வேலை விவசாய கூலியாக இருக்கீங்க எவ்வளோ சம்பளம் வரும் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு எழுநூறுவா உங்கள் குடும்ப நிலைமையை பற்றி சொல்லுங்கள்ண்ணா என் குடும்பத்தில் வந்து பயமாக படிப்பில்லை பெ பெரியவனும் படிப்பில்லை எங்கள் வீட்டில் வேலைக்கு போகிறது இல்லை நூறு நாள் தான் போவான் இல்லைன்னு இல்லை அவளுக்கு கொஞ்சம் சக்கரை இதாக இருக்குது அதனால் எங்கிட்ட கொஞ்சம் அதிகமாக வேலைக்கு அழிப்பிட மாட்டேன் நூறு நாள் தலை தான் அடிப்பிடுவேன் இல்லை வீட்டில் துணியாக வச்சுக்கிட்டு கஜி காய்ச்சி வச்சுட்டு வச்சு தான் வச்சு பாதுகாப்பாக தடவை வச்சுருந்தேன் இங்கேயும் உடம்புறேன் நான் அன்றைக்கும் போது நான் வேலைக்கு போயிட்டேன் ஃபோன் பண்ணனால நான் ஏற்றமா சரி ரொம்ப பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டேன் வேலை ரெகுலராக இருக்குமானே உங்களுக்கு இல்லை இல்லை ஒரு நாய் இருக்குது இல்லாமல் இருக்குது மழை பேஞ்சா கூப்பிடுவாங்க இல்லை இல்லை அன்றைக்கின்னு பார்த்து உங்களுக்கு வேலை இருக்கு அதனால் சரியாக உங்களுக்கு நிவாரண பணம் எதனா வந்ததுங்களா வந்துச்சுங்க இப்போ பத்து லட்சம் வந்துச்சுங்க அரசு கொடுத்தது அரசு கொடுத்த பார்த்து வந்துச்சுங்க வாங்கினேன் வாங்கினேன்னா இப்போ பணத்தை எடுத்து வந்து மாதிரி வட்டிக்கு எல்லா பக்கம் வாங்கியிருந்தேங்க ஒரு ஐம்பது ரூபா ஒரு பக்கம் வாங்கியிருந்தேன் ஒரு பக்கம் இருபத்தஞ்சு ரூபா வாங்கியிருந்தேன் ஒரு பக்கம் பத்து ரூபா வாங்கியிருந்தேன் ஒரு பக்கம் ரெண்டாயிரம் ரெண்டு லட்சம் வாங்கியிருந்தேன் ஒரு பக்கம் எழுபது ரூபா வாங்கியிருந்தேன் ஒரு பக்கம் இருபது இருந்தேன் இன்னொரு பக்கம் முப்பூரூ இருந்தேன் இன்னொரு பக்கம் இருபது ரூபா இருந்தேன் இன்னொரு பக்கம் ஐம்பது வாங்கியிருந்தேன் அந்த துவையை பூரா அடைச்சிட்டேன் வாங்கி அந்த அந்த பத்து ரூபா வந்ததில் அடைச்சிட்டேன் இப்போ இந்த ரெண்டாவது ஒரு இது கொடுத்தாங்க அது ஒன்று ஒரு செக்கு தான் வச்சுருக்குறேன் கமல் இப்போ ஒரு லட்சம் கொடுத்தாப்பிடிங்க அது மட்டும் தான் இருக்குது ஆ பத்து லட்சம் வந்து கடன் கட்டிடுங்க இந்த ஒரு லட்சம் தான் செக்கு வச்சுருக்குறேன் ஓகே அதுவும் இப்போ கடன் கட்டணுமா இல்லை உங்க கடன் இருக்குது இன்னும் மூணு லட்சம் கடன் இருக்குது இன்னும் மூணு லட்சம் மூணு லட்சம் இருக்குங்க நீங்கள் வாங்கினத கூட்டினா வந்து ஒரு நாலு அஞ்சு நாலு லட்சம் கிட்ட தான் வருது மற்றதெல்லாம் வட்டியா நல்ல வட்டி தாங்க மேட்டுற மாதிரி இப்போ அஞ்சு அஞ்சு ரூபா வட்டிக்கு வாங்கினாங்க சரி சரி இப்போ எப்படி நான் குடும்பத்தை ஓட்டுறீங்க அவருக்கு சக்கர வேலை இருந்துச்சு அதனால ஆசிரியர் செலவு அது வந்து பார்த்தா பிள்ளைங்க ரெண்டுமே ஆப்ரேஷன் குழந்தை ஆப்ரேஷன் ஆஃபர் பண்ணி தான் கெடுத்தேன் ரெண்டுமே எனக்கு மூணு ஆப்ரேஷன் பண்ணேன் அவளுக்கு மாரில் கட்டியிருந்துச்சு அந்த மாறு கட்டி ஆப்ரேஷன் பண்ணேன் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்களுமே ஆபசண்ட்டு எடுத்துக்கங்க அப்புறம் எனக்கு கீழே நான் உளுந்து கீழே விழுந்துட்டேன் இந்த பாவடு போட்டுக்கு வச்சுங்க இந்த பாவடு போட்டு போய் அதில் ஒரு எண்பது ரூபா பக்கம் செலவாகி போச்சுங்க நல்லா கடன் அங்கே அங்கே வாங்கி வச்சுருந்தேன் அதெல்லாம் கட்டிட்டு இந்த ஒன்று தாங்க வச்சதுல நிவாரணப் பண்ண வச்சு கடன் தான் அடிச்சுருக்கீங்க ஆமாங்க உங்கள் தினசரி வாழ்க்கை எப்படி ஓட்டுறீங்க தினசரி வேலைக்கு போக போனால் தான் கூலி இல்லை இல்லைங்க சரி சரி நன்றி